ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோலையும் நம்ம கிரிக்கெட் இந்த லேட்டஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் டீமோட பிரின்சிபல் ஸ்பான்சர்ஸ் இப்போ மாறிட்டாங்க. ஸோ ஸ்லைஸ் அப்படிங்கிறதுலேருந்து ஸோ லாரன்ஸ் குன்ஸ்டன் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்பான்சர் இப்போ வந்திருக்கிறாங்க. ஸோ எம்ஐயில் முக்கியமாக பேசப்பட்டு இருந்த விஷயம், ஸோ ஸ்லைஸ் அப்படிங்கிற பிரின்சிபல் ஸ்பான்சர் வந்ததுக்கப்புறமா மும்பை இந்தியன்ஸோட அந்த ஒரு லக்கும் எவாக்குவேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இப்போ அதுக்கும் வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது வச்சாச்சு. ஸோ பிரின்சிபல் ஸ்பான்சர் மாறினதுக்கப்புறமா மும்பை இந்தியன்ஸோட லக் மாறுமா அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறதெல்லாம் வின் பண்ணிட்டு ஸோ நீட்டாக வந்துட்டு ஐபிஎல்லே வந்து ஆண்டுட்டு இருந்த ஒரு பரம்பரையாக சுற்றிட்டு இருந்த மும்பை இந்தியன்ஸால் லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியல. ட்ராஃபி அப்படிங்கிற பக்கம் கூட போக முடியல. ஸோ அதுக்கு இடையிலேயே வந்து கேப்டன்சி சேஞ்சு நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. ஸோ இப்போ அவங்க ஒரு கோர் டீமை ரீட்டைன் பண்ணி செமையாக ஒரு சாம்பியன் டீமை செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த டைமில் பிரின்சிபல் ஸ்பான்சர்லாம் மாறி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாக நடந்துட்டு இருக்குது. ஸோ மும்பை இந்தியன்ஸ் இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணால் சூப்பராக வந்துட்டு அவங்க வந்து ட்ராஃபி வின் பண்ண முடியும். ஏன்னா ஹர்திக் பாண்டியாலேருந்து எல்லாருமே இப்போ நல்லா ஃபார்மில் இருக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எம்ஐ வர்சஸ் ஆர்சிபிக்கான லைவ் ரெடியை இப்போவே ஆரம்பிச்சு விட்டாங்க. ஸோ நேற்று டிகே ஆர்சிபியோட கோச்சிங் சைட்லேருந்து என்ன விஷயம் சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் வந்துட்டு ஐபிஎல்ல the best base attack அப்படிங்கிறதுல மாறணும்னு நினைக்கிறோம். ஏன்னா எங்களுடைய பவுலிங் அட்டாக்கை ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ கரண்ட்டில் இந்தியன் பிளேயரில் யார் வந்துட்டு பெஸ்ட் பவுலர்னு பார்த்தா ஃபஸ்ட்டு பும்ரா, ஸோ ரெண்டாவது இடத்துல புவி. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு புவியை எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம், அதை நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ எங்களுடைய பேஸ் அட்டாக் உண்மையிலேயே செமையாக இருக்குது. ஸோ அந்த பேஸ் அட்டாக்கை வச்சு ஸோ நாங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணுவோம். ஐபிஎல் முடியும் போது எங்களுடைய பேஸ் அட்டாக் தான் பெஸ்ட்டு பேஸ் அட்டாக் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நேம் வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போது அந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆர்சிபியோட பேஸ் அட்டாக்கும் எம்ஐயோட பேஸ் அட்டாக்கும் எப்படி இருக்குன்னு. எம்ஐ பேஸ் அட்டாக்கில் ட்ரெண்ட் போல்ட், பும்ரா, சகர். ஆர்சிபியில் வந்துட்டு ஹேசல்வுட், புவி அண்ட் யாஷ் தயால். இதில் கண்டிப்பாக சஹர் அதுக்கப்புறம் யாஷ் தயால் இவங்க ரெண்டு பேருமே சேம் கேட்டகரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் வருவாங்க. ஸோ பும்ரா புவியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு பும்ரா தான் win. So next Trent Boult and Josh Hazlewood. So இவங்க ரெண்டு பேர் அப்படிங்கிற கம்பேரிசன் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இப்போவே வந்துட்டு இவங்க வாய் விட்டுருக்கிறதுனால மிகப்பெரிய லெவலில் எம்ஐ வர்சஸ் ஆர்சிபி மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும்போது இந்த கம்பேரிசன் இன்னுமே ஹெவியாக பீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் டொமஸ்டிக் டோர்னமெண்ட்ஸில் இப்போ நடந்துட்டு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டோர்னமெண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா ஐபிஎலுக்கு முன்னாடி இன்டர்நேஷ்னல் மேட்சஸும் நிறையா வந்துட்டு உள்ளுக்குள்ளே வரும். ஸோ அது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது எந்த பேஸ் அட்டாக் செமையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த இடத்துல வந்துட்டு நம்ம முடிவு பண்ண முடியும். But based on the day அந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்கிற விஷயம் தான். ஸோ ஆல்ரெடி மும்பை இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பும்ரா போல்ட்னு காம்பினேஷனில் இருந்திருக்கிறாங்க. ஸோ அட்வான்டேஜ் அவங்க சைடில் கூட கண்டிப்பாக நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ மும்பை இந்தியன்ஸா ஆர்சிபியா என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். So next update, so I P L இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இப்போ கரண்ட் அஃபேருக்கு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கபா டெஸ்ட் இங்கே இருக்குது. ஸோ இந்த கபா டெஸ்ட்டில் நம்மளுடைய ரோஹித் சர்மாவோட ரோல் அப்படிங்கிறது மீண்டும் டாப் ஆர்டருக்கு வர தலைவன் வராப்பில். ஸோ ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டெஸ்ட் இல்லை. ஸோ இதுக்கப்புறம் மூணு டெஸ்ட்டு தான் இருக்குது நமக்கு மிச்சம். அந்த மூணையுமே நம்ம வின் பண்ணி ஆகணுங்கிற சுச்சுவேஷனில் தான் நம்ம இருக்கிறோம். மூணையும் வின் பண்ணால் தான் நம்ம வந்துட்டு கண்டிப்பாக அந்த ஒரு ஃபைனல்ஸ் டபிள்யூடிசி ஃபைனல்ஸ்குள்ளே போக முடியும். செகண்ட் டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கம்பேக் கொடுத்த ரோஹித் சர்மா மிடில் ஆர்டரில் பேட்டிங் பண்ணார். பெரிய லெவலில் அவரால் வந்துட்டு சாதிக்க முடியல. இப்போ கேஎல் ராகுல் இருந்த ஓப்பன்சி அப்படிங்கிறத வாங்கி ஸோ அந்த இடத்துல மீண்டும் அந்த ஓப்பனிங் பொசிஷனுக்கே வராரு ரோஹித். ஸோ செகண்ட் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை மிடில் ஆர்டரில் கொடுத்துருந்தாருன்னா மிடில் ஆர்டர்லேயே கன்டினியூ பண்ணியிருப்பார். ஈவன் ரெண்டு பேருமே கேஎல் ராகுலும் அந்த இடத்துல செகண்ட் டெஸ்ட்டில் எஃபெக்டிவாக இல்லாதனால இது ஒரு மஸ்ட் வின் கேமாக இனி வர மேட்சஸ் எல்லாம் இருக்கிறதுனால ஹார்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ப்ராக்டிஸ் செஷனில் ஸோ மொத்தமாக நாலு தடவை ஒரு அவுட் ஆகிருக்கிறாரு. ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த இடத்துல வந்துட்டு ஹைலைட்டாக போயிட்டுருக்கு. ஸோ ஃபார்முக்கு ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிற ரோஹித் சர்மா டாப் ஆர்டரில் வந்து தேர்ட் டெஸ்ட்டில் பெர்ஃபார்ம் பண்ணியே ஆகணுங்கிற சுச்சுவேஷனுக்கு வராரு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த தேர்ட் டெஸ்ட் அவருக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு ப்ரெஷரான டெஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.